வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு 3 அடுக்கு 3 அடுக்கு -2 இன்ட்டு 2 அடுக்கு 2 அடுக்கு -3 டிவைட் பை 2 அடுக்கு 4 அடுக்கு -2 இன்ட்டு 3 அடுக்கு -4 4 அடுக்கு -2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது 2018 குரூப் 2லையும் 2019 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. நம்ம அடுக்கு குறியீடு விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பவருக்கு மேலே பவர் கொடுத்துருந்தா அதை அப்படியே பெருக்கலாம், கரெக்டுங்களா? அப்போ நான் மொதல் ஒரு ஸ்டெப்பாக எழுதுறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. 3இன் அடுக்கு இங்கே பவரில் பாருங்க, 3க்கு மேலே என்ன இருக்குது? அடுக்கு 3 அடுக்கு -2 அப்படியே பெருங்க. ஓர் 3 3 ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால -6ன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க, இங்க என்ன இருக்குன்னா 2இன் அடுக்கு 2 அடுக்கு -3. அப்போ அடுக்கு அப்படியே பெருக்குங்க. ஓர் 3 3 ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால நான் என்ன பண்றேன், 2இன் அடுக்கு -6ன்னு எழுதிக்கிட்டேன். சரியா? இதெல்லாம் மனசுலயே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாங்க பாருங்க, கீழே வந்து 2இன் அடுக்கு 4 அடுக்கு -2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே அடுக்கு பெருங்க, 4ஐயும் 2ஐயும் பெருக்குன்னா ஒரு 4 4 2 8, மைனஸ் இருக்கிறதால 2இன் அடுக்கு -8ன்னு எழுதிக்கிறேன். சரியா? ஓகே. அதுக்கு அடுத்து இது புரியத்துக்கு தான் உங்களுக்கு ஸ்டெப் எழுதுறேன். அடுத்தது அப்படியே இருக்கு, 3 அடுக்கு 4ன்னு இருக்குது, அதை அப்படியே எழுதிங்க, 3 அடுக்கு -4. அதுக்கு அடுத்தது அங்கே பாருங்களேன், 4 அடுக்கு -2ன்னு கொடுத்துருக்கான். இது எப்படி எழுதலாம்னா 2 அடுக்கு -4ன்னு எழுதலாம். அதை எழுதிக்கிறேன், 2 அடுக்கு -4. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை நான் என்ன பண்ணிட்டு கொஞ்சம் சுருக்கிட்டேன். இதுக்கு அடுத்துதான் என்ன பண்ணோம், எல்லாமே பாருங்களேன் தலை மேல எல்லாமே மைனஸ்ல இருக்கு. நான் அடுக்கு குறியீடு விதிகளில் சொல்லியிருப்பேன், பவர்ல மைனஸ் வரக்கூடாது, அப்படி மைனஸ் வந்துருச்சுன்னா அப்படியே தலைகையை போட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்ப என்ன பண்ணணும்னா இங்க பாருங்க, மேல இருக்கிறது கீழவும் கீழே இருக்கிறது மேலவும் இன்டர்சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பிளஸ்ஸா மாறிடும் பவர். புரியுதா? அப்ப பாருங்க, எல்லாம் மைனஸ் இருக்கிறதால நான் இதை மாற்றம் செய்யறேன். சரிங்களா? அப்ப என்ன பண்றேன், கீழே இருக்கிறத அப்படியே மேலே எழுதிங்க. அப்ப 2 அடுக்கு 8, 3 அடுக்கு 4, 2 அடுக்கு 4. ஓகேவா? இதெல்லாம் பிளஸ்ஸா மாறிடுச்சு. அடுத்தது மேல இருந்ததை கீழே எழுதிங்க, 3 அடுக்கு 6, 2 அடுக்கு 6, முடிஞ்சிடுச்சு. அவ்வளவுதான்ப்பா. இப்போ இதை வந்து இப்போ சுருக்கம் வந்து தான். இப்போ நம்ம அடுக்கு குறியீடு விதிகளில் வகுத்தல் விதியை பயன்படுத்திக்கலாம். என்னன்னா இங்க பாருங்களேன், எதனா எடுத்துங்க, இங்க 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்கு. சரிங்களா? ஸோ அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கழிச்சுக்கலாம். கரெக்டா? நான் என்ன பண்றேன், 8ல 6 கழிச்சுக்கிறேன். 8ல 6 போச்சுன்னா எவ்வளவு வரும், 2ன்னு வரும். கரெக்டா? எங்க பெரிய நம்பர் இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கணும். அப்ப நான் என்ன பண்றேன், இதை கழிச்சிட்டேன், 2 அடுக்கு 2ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இது அப்படியே கேன்சல் ஆகிடும், கழிச்சாச்சு. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இதுலயும் 3 இருக்கு, இதுலயும் 3 இருக்கு. சரிங்களா? அடிமானம் சமமா இருக்கு, வகுத்தல்ல இருக்குது. சரிங்களா? அப்ப அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கழிச்சுக்கணும். அப்ப 6ல 4 கழிங்க. பெரிய எண் கீழே இருக்கிறதால நீங்க கீழே போட்டு வந்துதான். சரிங்களா? அப்போ 6ல் இங்கே பாருங்க, நான் மறுபடியும் பார்க்குறேன். 6ல் 4 கழிச்சா 2ன்னு வரும், கரெக்டா? ஸோ அந்த 2 எழுதிக்கிறேன், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இது வந்து கேன்சல் ஆயிடுச்சு, எல்லாமே நம்ம அடித்து எழுதியாச்சு. இப்போ இது ஒண்டி கட்டியா 2 அடுக்கு 4 இருக்குது, அது எதுவும் அடிக்கிறதுக்கு இல்லை, அப்படியே 2 அடுக்கு 4ன்னு வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. பாருங்க, 2 2 4, இந்த 4 எழுதிக்கிறேன், சரிங்களா? அப்புறம் 2 2 4, 4 2 8, 8 2 16, ஓகேங்களா? 3 3 9, சரிங்களா? ரைட், முடிஞ்சு போச்சு. இதை சுருக்குனா முடிஞ்சிடுச்சு. இந்த 16 4 முறை பெருங்க. 16 4னா 16 முறை 32, 32 32 64ன்னு வரும். ஸோ இதை அடிச்சு கொடுக்கணும். அடிச்சு கொடுக்கணும்னா நம்ம இது வந்து பர்ஃபெக்டாக வைக்காது. 7 1/9 ஆன்சர், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. எங்கே இருக்குது பாருங்க, 7 1/9 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்கு தான் சொன்னேன், எதுவுமே பெரிய ஸ்டெப்பே கிடையாது. இதில் நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து அடுக்கு குறியீடு விதியில் வந்து வகுத்தல் விதி பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் அடுக்குக்கு மேலே அடுக்கு கொடுத்தா பெருகணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பவரில் மைனஸ் இருந்தால் நம்ம தலைகையை போட்டுக்கணும். இந்த மூணே மூணு ரூலை பயன்படுத்தி நம்ம ஆன்சர் போட்டாச்சு. இதை நான் டீட்டெயிலாக பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். ஸோ இவ்வளோதான் இருக்குது அப்படின்றதுக்கு தான் சொன்னேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஏன் 4 அடுக்கு மைனஸ் 2 2 அடுக்கு மைனஸ் 4ன்னு போட்டிங்கன்றத நான் சொல்கிறேன், சரிங்களா? புரியுதுங்களா? மூணே மூணு ரூல் தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த sum புரியாது. இதுக்கு முன்னாடி ஒரு 4 வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்தாதான் இந்த கிளாஸ் தெளிவாக புரியும். ஆல்ரெடி நான் பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்றவங்களுக்கு உண்மையாகவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கணக்கே நான் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஸோ எல்லாருக்குமே இந்த sum ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். கடந்த 4-5 கிளாஸாக நம்ம அடுக்கு குறியீடு விதிகள் தான் பார்த்துட்டு வந்துருந்தோம், கரெக்டுங்களா? ஸோ இதில் நான் பொறுமையாக அழகாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், நல்லா கவனிச்சுக்குங்க. பட் இது ரொம்ப ஈஸி, பெருசாலாம் ஸ்டெப்பு கிடையாது. இந்த sum பார்க்கும்போதே தெரியுது. இங்கே பாருங்களேன், 3 அடுக்கு 3 அடுக்கு மைனஸ் 2ன்னு கொடுக்குறான். இந்த மாதிரி ஷேப் வந்துட்டாவே, அடுக்குக்கு மேலே அடுக்கு வந்துட்டாவே இது அடுக்கு குறியீடு விதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தோம், ஒவ்வொரு ரூலாக பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பெருக்கல் விதி பார்த்தோம். பெருக்கல் விதி என்ன சொல்லுவோம்? அடிமானம் சமமாக இருந்தால் மேலே கெத்த கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம், கரெக்டா? அதே மாதிரி அடிமானம் சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்தா கழிச்சுக்கணும் பவரை அப்படின்னு சொல்லியிருப்பேன், கரெக்டா? அதுக்கு அடுத்தது அடுக்குக்கு மேலே அடுக்கு இருந்தா, பவருக்கு மேலே பவர் இருந்தா அந்த பவர் என்ன பண்ணிக்கலாம், பவரை மட்டும் பெருக்கிக்கலாம், சரியா? இது ஒரு ரூல் சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூல் என்ன சொன்னா தலைகீழ் விதி சொல்லியிருப்போம். தலைகீழ் விதி என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ ஏ பவர் -1 இருந்தா பவர்ல -1 இருக்கக்கூடாது, அதாவது மைனஸ் இருக்கக்கூடாது, 1 இருக்கிறது சொல்ல மைனஸ் இருக்கக்கூடாது. அப்படி அந்த மைனஸை நீக்கணும்னா அதை அப்படியே தலைகீழ போட்டுக்கலாம். அப்போ 1 டிவைட் பை ஏ பவர் 1 அப்படின்னு எழுதிக்கலாம். புரியுதா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கூட வச்சுக்கலாம். 1 டிவைட் பை ஏ பவர் மைனஸ் என்னன்னு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு புரியத்துக்காக சொல்றேன். அப்போ இங்க என்ன அது பவர்ல மைனஸ் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நீங்க ஜஸ்ட் என்ன பண்ணீங்க, இதை அப்படியே தலைகே மாத்தீங்க. தலைகைனா இது கீழே இருக்குது, அப்போ அப்படியே தலைகை போனால் மேலே வந்துடும். அப்போ ஏ பவர் பிளஸ் என்னன்னு மாறிடும். இது வந்து பிளஸ் மைனஸுக்காக தான், சரிங்களா? இந்த பவர்ல மைனஸ் இருந்தா இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ரூல் தெரிஞ்சிருந்தாவே போதும், இந்த sum ரொம்ப எளிமையாவே போட்டுடலாம், ஸ்டெப்பே இல்லாமல் மனசுலயே போட்டுடலாம். ஓகேவா? ரீகால் பண்ணியாச்சா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இதுல முக்கியமா ஒரு விஷயம் இங்க பாருங்க, இது 3 இருக்கு, சரிங்களா? இதுவும் 3 இருக்கு, அடிமானம் சமமா இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடிமானம் சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்தால் மேலகத்தை கழிச்சிக்கலான்ற ஞாபகம் வந்துடணும். அதுக்கடுத்தது இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அப்போ அடிமானம் சமமாக இருக்குது, கரெக்டாக? அடிமானம் சமமாக இருந்தால் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற அதாவது அடிமானம் சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்தால் மேலகத்தை கழிச்சுக்கலாம். ஓகேவா? இது தனியாக இருக்குது, அதனால அதை அப்படியே கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இருந்தாலும் நான் அதை சொல்கிறேன். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக சால்வ் பண்ணிட்டு வருவோம். முதல்ல என்ன பண்ணுறேன், எல்லாம் பவருக்கு மேலே பவர் இருக்கிறதால பவரை மட்டும் பெருக்கிறேங்க, சரிங்களா? அப்போ ஓர் 3 3 ஈர் 3 6, அங்கே மைனஸ் இருக்கிறதால 3 அடுக்கு மைனஸ் 6ன்னு போட்டுடலாம், கரெக்டா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, 2 அடுக்கு 2 அடுக்கு 3 சொல்லியிருக்கான், மைனஸ் 3 சொல்லியிருக்கான். அப்போ பவருக்கு மேலே பவர் வந்துருச்சு, அது அப்படியே பெருக்கிங்க. ஓர் 3 3 ஈர் 3 6, அது மைனஸில் இருக்கிறதால நமக்கு என்னென்னு வரும், 2 அடுக்கு மைனஸ் 6 அப்படின்னு வந்துடும், சரியா? கீழே டிவைட் பை போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து இங்கே என்ன பண்ணலாங்க பாருங்களேன், கீழே வந்து 2 அடுக்கு 4 மைனஸ் 2ன்னு இருக்கு. அப்போ பவருக்கு மேலே பவர் வந்தாலும் பெருக்கலாம். ஒரு 4 4 2 4 8, அப்போ 2 அடுக்கு மைனஸ் 8 அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்தது 3 அடுக்கு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா 4 இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்தது 4 அடுக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கான், மைனஸ் 2ன்னு கொடுத்துருக்கான், அதையும் அப்படியே வச்சுக்கிறேன், சரிங்களா? இதை நான் அப்புறமா கன்வெர்ட் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு அப்படியே வச்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இதில் என்னன்னா எல்லாமே மைனஸ்ல இருக்கு, தெரியுதுங்களா? பவர் எல்லாமே மைனஸ்ல இருக்கு. பவர் எல்லாமே மைனஸ்ல இருந்தா மைனஸை வச்சுக்கூடாது, அதுக்காக என்ன பண்ணிக்கலாம், இப்போ அங்க பாருங்க 3 அடுக்கு மைனஸ் 6, 2 அடுக்கு மைனஸ் 6, இந்த மைனஸ் பவர்ல இருக்கிறத நீக்கணும்னா தலைகையே போடலாம். அதாவது மேல இருக்கிறது அப்படியே கீழே வந்துருச்சுன்னா பிளஸ்ஸா மாறிடும். அதே மாதிரி கீழே பாருங்க, 2 அடுக்கு மைனஸ் 8, 3 அடுக்கு மைனஸ் 4, 4 அடுக்கு மைனஸ் 2ன்னு இருக்குது. எல்லாமே மைனஸ்ல இருக்கிறதால இப்போ என்ன பண்ணிக்கலாம், கீழே இருக்கிறது தலைகையை மாற்றணும். அப்போ கீழே இருக்கிறது அப்படியே மேலே போயிடுச்சுன்னா மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓகேவா? தெளிவாக புரியுதா? அப்போ இந்த ஸ்டெப்பு தான் நீங்கள் மைண்டில் போட போகிறீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே இருக்கிற 2 அடுக்கு 8 அப்படியே ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறேன், மேலே வந்துருச்சு. 3 அடுக்கு என்ன வந்திருக்கு, 4 அப்படியே எழுதிக்கிறேன். 4 அடுக்கு 2ன்னு அப்படியே எழுதி வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், எங்களுக்கு கோர் போட்டுறேன். இப்போ மேலே இருந்து கீழே வந்துருச்சு. அப்போ 3 அடுக்கு 6 2 அடுக்கு 6 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஓகேவா? புரியுதா? இப்போ நான் ப்ளஸ்ஸாக மாற்றத்துக்கு தாங்க இந்த ஸ்டெப்பே. சரிங்களா? மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் சொல்லலை. ஓகேவா? ரைட். இப்போ பாருங்களேன், இங்கே அடிமானம் சமமாக இருக்குது, 3 3ன்னு. அடிமானம் சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கழிச்சுக்கணும். இது வகுத்தல்ல தான் இருக்கு. சரியா? அப்ப பவர் என்ன பண்ண, கழிச்சுக்கணும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, எந்த எண் பவர் பெருசா இருக்கோ அந்த இடத்துல தான் கழிச்சுட்டு போடணும். ஓகேவா? ஏன்னா இங்க 6 இருக்கு, இங்க 4 இருக்கு. அப்போ 6ல 4 கழிச்சா 2ன்னு வரும். அப்போ 3 அடுக்கு 2ன்றது கீழே போடணும். சரிங்களா? ஸோ பெரிய எண் எங்க இருக்கோ அந்த இடத்துல தான் மீதி போடணும். ஓகேவா? கழிச்சு மீதி. ஓகே, புரிஞ்சிடுச்சா? ரைட். இப்போ இதை நான் கழிச்சிட்டேன், அதனால இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இங்கே நான் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இங்கே 2 இருக்கு, இங்கே 2 இருக்கு. அடிமானம் சமமா இருக்கு. மேல பவரை என்ன பண்ணலாம், அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கழிச்சுக்கணும். இப்போ இங்க 8 இருக்கு, இங்க 6 இருக்கு. பெரிய எண் எது? 8 மேல இருக்குது. ஓகேவா? அப்ப கேளுங்க, 8ல 6 போனா 2ன்னு வரும். அப்போ 2 அடுக்கு 2ன்னு எழுதலாம். புரியுதா? மேலதான் எழுதணும். எந்த எண் பெரிய எண் இருக்கோ அங்கதான் எழுதிக்கணும் பிளேஸ்ல. சரியா? ரைட். இப்போ அங்க பாருங்க, இந்த 4 அடுக்கு 2 அப்படியே இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கிட்டேன். இதை நான் வந்து இன்ட்ரோல வந்து பிரிச்சு காமிச்சா நான் சொல்றேன் எப்படி பிரிக்கணும்னு. சரிங்களா? ஓகே, இது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இவ்வளவுதான். இதுக்கு மேலே எதுவுமே சுருக்க முடியாது. ஏன்னா இங்க 2 இருக்குது, இங்க 4 இருக்குது, 3 இருக்குது. எந்த எண்ணுமே என்ன பண்ண முடியாது, நம்மளால சுருக்க முடியாது. அப்போ இவ்வளவுதான் ஆன்சருங்க. அப்போ 2 2 இது 4ன்னு வந்துடும். நன்னாங்கு 16ன்னு வரும். 3 3 9ன்னு வரும். அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்றேன், பெருக்கிறேன். 4 16னாங்க, 16 16 32, 32 32 64. அந்த 64 இப்படி எழுதுங்க. இங்க 9 எழுதி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ 9 64 வராது. சரிங்களா? இப்போ இருந்தாலும் வரேன், இங்கே 9 இருக்கா? அப்போ அடிமானம் கீழே இருக்கிற நம்பர் 9 தான் இருக்கும். இப்போ நான் ஒரு முறை ஆப்ஷனுக்கு வரேன். இங்கே 9 இருக்கு, இங்கேயும் 9 இருக்கு. ஆனால் இங்கே என்ன இல்லை, 8 இருக்குது, இங்கே 8 இருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் பியும் டியும் வராது. அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரியா? சரி, நம்ம ஒன்று அடிச்சு பார்க்கணும், இல்லைன்னா ஆப்ஷன்ல சுருக்கி காட்டணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை இங்கேயே அடிச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இங்கே பாருங்களேன், ரொம்ப எளிமை. இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த 9 வந்து எத்தனை வாட்டி வரும் அப்படின்றத மட்டும் ஜஸ்ட்டு நம்ம பெருக்கி பார்ப்போம். சரிங்களா? சார் எனக்கு வந்து 9ஆம் வாய்ப்பாடு தெரியாதுங்க, அடிக்க வராதுங்க அப்படின்றவங்க அப்படியே இங்கே வாங்க. நான் என்ன பண்ணுறேன், இங்கே போட்டு காமிக்கிறேன், நல்லா கவனிங்களேன். இந்த ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். இந்த 7 இங்கே பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்கு தான். எனக்கு 9ஆம் வாய்ப்பாடு தெரியாதுன்றவங்க ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏல 7 1 / 9ன்னு இருக்குது. இது கலப்பு வேணும். இதை நம்ம சுருக்குனா இந்த 64 / 9 வந்தால் அதான் ஆன்சர், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை சுருக்கணும்னா கீழே இருக்கிற 9 சைடில் இருக்கிற 7 கூட பெருக்கணுங்க. 9 7 என்ன, 5 7 70, ஒரு 7 கழிச்சா 63ன்னு வரும். கரெக்டாக புரியுதா? 63. இந்த 63ஓட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டுங்க, 64ன்னு வரும். 64 / 9 பர்ஃபெக்டாக வருது, அதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. புரியுதா? ஸோ ஒன்று இங்கே சுருகி பாருங்க, இல்லைன்னா ஆப்ஷனில் சுருக்குங்க, ஆன்சர் வந்துடும். அப்போ நமக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கேட்டால் 7 1/9 தான். நீங்கள் வேணா இதை பெருக்கி பாருங்க, 6 9 என்ன அப்படின்னு பாருங்க. கண்டிப்பாக ரொம்ப சின்ன நம்பராக இருக்கும், அதை விட 2 கூட்டினா வரவே வராது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப எளிமையான கேள்வி தான். ஸோ 2 முறை சொல்லியிருக்கேன். சப்போஸ் எனக்கு இது புரியல சார், இன்னும் கொஞ்சம் சம்ஸ் அடிஷ்னலாக சொன்னால் நல்லா இருக்கும்னா சொல்லுங்கள். நான் இதுக்கு அடுத்த கிளாஸ் தனியாக வேறு ஏதாவது எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்டணும். சரிங்களா? இல்லை பரவாயில்ல சார் புரியுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடுத்த டாபிக் போயிடலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட் கொடுக்கறத வச்சு தான் அடுத்த கிளாஸை பற்றி பார்ப்போம். சரி சார், இந்த 2 நடுக்கு சாரி 4 நடுக்கு -2 ஏன் அப்படி கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கே வரேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே 3 இருக்குது. சப்போஸ் இந்த இடத்துல 2 நடுக்கு 2ன்னு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை அடிக்க வேண்டியதாக இருக்கும். அடிக்க வேண்டியதுன்னா இந்த 4 என்ன பண்ணோம், 4 நம்ம பிரிச்சுக்கலாம், 2 2 4ன்னு. அப்போ இது எப்படி எழுதலாம், அங்கே பாருங்க, அந்த ஸ்டெப் மட்டும் சொல்கிறேன். 4 அடுக்கு 2ன்னு இருக்கு இல்லையா, இது எப்படி எழுதலாம்னா 2 அடுக்கு 2 அடுக்கு 2ன்னு எழுதலாம். கரெக்டா? ஏன்னா 2 2 4. ஏன் இப்படி பிரிக்கணும்னா சப்போஸ் இங்கே ஏதாவது கீழே நம்பர் 2ன்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், அதே 2 கொண்டு வந்தாதான் அடிமானம் சமம் ஆயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கழிக்கலாம், பெருக்கலாம், ஏதாவது பண்ணலாம். அப்போ அடிமானம் சமப்படுத்துறதுக்கு தான் நான் அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணேன். ஓகேவா? புரியுதா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீட்டாலாம் போடலைங்க, இது ஒரு ஸ்டெப்பு. சரிங்களா? இந்த ஸ்டெப்பு வந்து உங்கள் நீங்கள் மனசுலேயே போடலாம். ஏன்னா அப்படியே பவரை பெருகி வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு மைனஸ் இருக்கிறதால தலையே போட்டுக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் எழுதி பார்க்கணுன்னா இந்த ஸ்டெப்புக்கு தான் வரணும். கரெக்டாக? இந்த ஸ்டெப்பு போட்டோம்னே நீங்கள் சுருக்கத்துக்கு இந்த ஸ்டெப்புக்கு வந்துடலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்தது 64 / 9ன்னு வந்துடும். பெரியசாலாம் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.